கடலூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக மற்றும் அமமுகவைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஐநூறு பேர் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவரான மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல் உள்ளிட்டவற்றை வெளியிட்டு வருகிறது. இந்த சூழலில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் பணிகளுக்காக புதிய தேர்தல் ஆணையர்களாக சுக்பீர் சிங் சந்து, ஞானேஷ்குமார் ஆகியோர் நேற்று நியமனம் செய்யப்பட்டார்கள். இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் தேதியை இன்று மூன்று மணிக்கு தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் மும்முரமாக பணியாற்றி வருகிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளும் மாற்றுக் கட்சிகளிலிருந்து நிர்வாகிகளை தங்கள் கட்சியில் இணைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடலூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக மற்றும் அமமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஐநூறு பேர் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவரான மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். இது தொடர்பாக திமுக வெளியிட்டுள்ள பதிவில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்டம் அதிமுகவை சேர்ந்த விருத்தாச்சலம் நகர முன்னாள் செயலாளர் கலைராஜன் மற்றும் இளங்கோவன் எம்பி ஆகியோர் தலைமையில் அதிமுக மற்றும் அமமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்துள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை சேர்ந்தவர்கள் திமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.